உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எங்க என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்றீங்களா? இனிமேல் தேவன் ஆசீர்வதிப்பார், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். அவ்வளோதான். என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, என் வீட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்றீங்களா? இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு தேவன் சொல்கிறாங்க. சரிங்களா? வாழ்க்கையில் வந்து ஒன்றுமே இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். எக்கச்சக்க கேள்விகளோடு இப்போ உட்காந்துட்ருக்கீங்களே, உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். நான் ஆசீர்வதிக்கிறதுனால இனிமே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்றாங்க. சந்தோஷப்பட்டுக்கோங்க. தேவன் இனிமே உங்கள் வாழ்க்கையை நிறைப்பார், ஆசீர்வதிப்பார். ஒரு பெண் வீட்டில் ஆசீர்வாதமே இல்லை, சுத்தமாக ஆசீர்வாதம் இல்லை, தேவன் ஆசீர்வதிக்கலை. அப்போது எப்படி இருக்கும்ல, ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போது ஒருத்தங்க வந்து, ஒரு தீர்க்கதரிசி வந்து அந்த வீட்டில் அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறாங்க, இனிமே உன் வீட்டை தேவன் ஆசீர்வதிப்பார், இனிமே உன் மாவு பாத்திரம் ஆசீர்வாதமாக இருக்கும், இனிமே உன்னுடைய எண்ணெய் வைக்கிற அந்த பாட்டில் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. தேவன் அந்த வீட்டை அன்னைக்கு ஆசீர்வதித்தார். உடனே மாவு பெருக ஆரம்பிச்சிச்சு, எண்ணெய் பெருக ஆரம்பிச்சிச்சு. உங்கள் வீட்லேயும் இன்னைக்கு தேடி வந்து, உங்களை தேடி வந்து தேவன் ஆசீர்வதிப்பார். அவ்வளோதாங்க. ஒன்றுமே இல்லாத உங்களை அவர் வந்து ஆசீர்வதிக்க வந்திருக்காரு. இனிமே எல்லாமே இருக்கும், இல்லாததுன்னு ஒன்று இருக்காது. தேவன் வந்து உங்களை வந்து ஆசீர்வாதமாய் வைக்கணும்னு நினைக்கிறார். உங்கள் பேரை பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. என் பிள்ளைங்க பேர் கூட பெருமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். உங்களை பெருமைப்படுத்துவார். சரிங்களா? பயப்படாதீங்க. ஐயோ ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்துட்டேனே, இனிமே எல்லாமே கிடச்சி வாழ்வீங்க. சந்தோஷமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா நம்மளுக்கு தான் ஆசீர்வதிக்க தேவன் இருக்காரு. நம்ம வீட்டுக்கு வந்து, நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்து இன்னைக்கு தேவன் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க, ஒன்றுமே இல்லை, நான் வெறுமையாக இருக்கிறேன்றாங்க. ஆனால் இனிமே நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிப்பீங்க. இவ்வளோ நாள் ஆசீர்வதிக்கலை, இனிமே உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ஆசீர்வதிப்பீங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்க எல்லாமே பெற்றுக்கொள்வாங்க, எல்லாமே இருக்கும். இனிமே உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும்.
பா, நிறைத்து எல்லாவற்றையும் நிறைவாய் நீங்கள் ஆசீர்வதிப்பீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள் பா, எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அங்கே பேர் இல்லைன்னா ஆண்டவரே நீங்கள் எங்களை நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்க பா. நாங்கள் தீ எரிக்கிற அந்த நரகத்துக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். ப்ளீஸ்ப்பா, எங்களை வந்து நீங்கள் பரலோகத்துக்கு அனுப்புங்க. அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க சாமி. அதற்காக தான் நாங்கள் உங்களை வணங்கிட்டுருக்கோம். ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ இந்த பூமிக்கு வருவீங்கன்னு இயேசுவை நாங்கள் வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மறுரூபமாகி உங்களை சந்திக்க மதியவானத்துக்கு வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து எங்களை கூப்பிட்டுட்டு போயிடுங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சி அந்த 7 வருஷம் 7 இயர்ஸ் அந்த ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கடினம். நாங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக 1000 வருடம் ஆட்சி செய்வதற்காக வருவீங்க பா. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.